என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 22. இன்றைய தியானத்தின் தலைப்பு இரத்த பழிகளின் நகரம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நாகூம் 3:1-7 வரை. உன்னை கனவீனப்படுத்தி உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நாகூம் 3:6. நினிவே என்ற நகரம் இரத்த பழிகளின் நகரம் என்று தூற்றப்படுகிறது. அதற்காக இரக்கப்பட்டு புலம்புவதற்கு கூட யாருமில்லை, ஆறுதல் சொல்லுகிறவர்களும் இல்லை. அந்த அளவுக்கு அசீரியர்கள் அக்கம் பக்கத்து நாட்டு மக்களின் துன்பங்களுக்கு காரணராய் இருந்திருக்கிறார்கள். அங்கு காணப்பட்ட முக்கியமான 3 பாவங்கள் இப்பகுதியில் சுட்டப்பட்டுள்ளன. முதலாவது வஞ்சகம். முதலாவது வஞ்சகம். வஞ்சகம் என்பது மறைமுகமான ஏமாற்று. நேரடியாக ஏமாற்றுவதை விட இது கொடியது. உள்ளொன்று புறமொன்று பேசுவது வஞ்சகம். நல்லது செய்வது போல் காட்டி கேடு செய்வது வஞ்சகமாகும். இப்படி நல்லது செய்வது போல நடிப்பவர்களைத்தான் கிறிஸ்து மாயக்காரரே என்று கண்டிக்கிறார். அடுத்த பாவம் கொடுமை. அடுத்த பாவம் கொடுமை. கடினமான உள்ளம் படைத்தவர்கள்தான் பிறருக்கு கொடுமை செய்வர். அசீரிய மன்னனான ஷல்மானெசர் என்பவர் தன் எதிரியின் நகரை வீழ்த்திய போது கொல்லப்பட்டவர்களின் தலைகளை கொண்டு பிரமிடு போல அடுக்கச் சொன்னாராம். எத்தனை கொடூர உள்ளம்! அடுத்தது கொள்ளை. அடுத்தது கொள்ளை. ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் வெற்றி பெற்ற மன்னர்கள் தோற்ற நாட்டிலிருந்து வெள்ளி, பொன் என்று விலையுயர்ந்தவற்றை அரண்மனையிலிருந்தும் ஆலயங்களிலிருந்தும் எடுத்துச் செல்வது வழக்கம். வெள்ளிக்காகவும் பொன்னுக்காகவும் உயிர்களை கொன்று கொள்ளையடிப்பார்களாம். இத்தகைய பாவங்களை செய்த அசீரியருக்கு ஏற்படும் வீழ்ச்சியையும் தண்டனையையும் நாகூம் தீர்க்கதரிசி விவரித்துச் சொல்கிறார். இத்தகைய பாவங்களை நம்மை சுற்றியுள்ளோருக்கு நாமும் செய்யக்கூடும். ஆண்டவர் அசீரியருக்கு மட்டுமல்ல, நமக்கும் தண்டனை அளிப்பார் என்பது நிச்சயம். எந்த நாட்டுக்கோ எப்போதோ ஆண்டவர் கொடுத்த தண்டனை என்று நாகூம் தீர்க்கதரிசி புத்தகத்தை படித்துவிட்டு மூடுவது சரியல்ல. இத்தகைய பாவங்கள் சிறிய அளவில் கூட நம்மிடம் இருப்பது கூடாது. நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள். நாம் வஞ்சகர்களாகவோ கொடூரர்களாகவோ வாழ்வதை தவிர்த்து கபடற்ற அன்புடன் சாந்தமாய் வாழ கற்றுக்கொள்வோம். வரலாற்றில் நிகழ்ந்த பாவம் மீண்டும் நம் வாழ்வில் நடக்கலாகாது. வரலாற்றில் நிகழ்ந்த பாவம் மீண்டும் நம் வாழ்வில் நடக்கலாகாது. ஜபம். தேவாதி தேவனே, நீர் நியாயம் தீர்க்கிற நீதிபதி என்று அறிவேன். கொடூரங்களையும் வஞ்சகங்களையும் தவிர்த்து வாழ உதவி செய்யும். ஆமேன்.